ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கருப்பு உளுந்து வச்சு ஒரு குழம்பு. ஸோ லேடிஸ் முதுகு தண்டு பிரச்சனை இருக்கிறவங்க, முதுகெலும்பு பிரச்சனை, எலும்பில் பிரச்சனை இருக்கிறவங்க இதை நல்லா ட்ரை பண்ணுங்கள். குழம்பு மாதிரி வைக்கலாம், கூட்டு மாதிரி வைக்கலாம். ஸோ பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. காஞ்ச பிறகு ஜீரகம், சோம்பு, இஞ்சி, பட்டை, ஒரு சின்ன பீஸ் ஸ்டார் அனிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வரணும். கருவேப்பிலை, மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மருத்துவ குணம் இருக்குது. தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஃப்ரை ஆக வேணாம் எண்ணெயில், தேங்காய் ஃபேட் ஆயிரும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். தக்காளி ஆட் பண்ணுங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நல்லா ஃப்ரை ஆனால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நைட்டு ஊற வச்ச கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா புளி கரைச்சல், மிளகு, ஜீரகம் போட்டு ஒரு fifteen to twenty minutes cooker மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி. சாப்பாடோட, சப்பாத்தியோட, பூரியோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.